அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நீயத்து வச்சாலே நம்மோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதி நம்மள பலருக்குமே பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூறாவை நானும் ஓதி பலன் அடைஞ்சிருக்கேன். இன்னும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை இது வரைக்கும் நான் ஓதியதில்லை, இதனுடைய பலனை நான் பார்த்ததில்லை, எனக்கு ஓத தெரியாது, இன்னும் நான் இப்போ தான் இஸ்லாத்துக்கு புதிதாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்காக நான் இந்த சூறாவை தமிழ்லையும் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இரு உலகிலுமே நம்மோட அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா இரு உலகிலுமே எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ் நம்மளை நிம்மதியாக பார்த்துக்குவானா. இன்னும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் நீயத்து வச்சு ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓதிய இரண்டொரு நாள்லையே உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் அதிசயத்தை நிகழ்த்துவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு சூறா. இதற்கு நான் 2 வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் வஜீஃபா நம்ம ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நம்ம ஓதக்கூடிய ஒரு வஜீஃபா. இரண்டாவது ஒரு வஜீஃபா நம்ம அதை இலகுவாக நம்ம நாள் கணக்கு எதுவும் இல்லாமல் நம்ம முடிக்கலாம். இப்போது அந்த சூறா எந்த சூறா, அதனுடைய சிறப்பு என்ன, எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சூறா தான் சூரா முஸம்மில். இந்த சூறா நம்மள பலருமே ஓதி பலன் பெற்ற ஒரு சூறா தான். இன்ஷா அல்லாஹ் இதுவரையும் நான் ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பான். இதை பற்றி நமது நபி அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ஒருவன் சூரா முஸம்மிலை ஓதினால் இம்மை மறுமையில் சிரமங்கள் தவிர்க்கப்படும். அதாவது நீங்கள் மிகுந்த துன்பத்தில் இருக்கீங்க, கடனில் இருக்கீங்க, நோயில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு அதை லேசாக்கி தந்துடுவான். இந்த சூறா 20 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான். இன்ஷா அல்லாஹ் இதுவரை ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க கூட ஓதிடலாம் ஈஸியாக. இந்த சூறா குரானில் 29வது ஜுசூவில் இடம்பெறுது. இப்போது இந்த சூறாவுக்கு 2 வஜீஃபா நான் சொல்கிறேன். முதல் வஜீஃபா, நீங்கள் 11 நாள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு இடைவெளி இல்லாமல் ஒரு நாள் கூட விடாமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 11 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இரண்டாவது வஜீஃபா, 41 நாள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் 3 முறை நீங்கள் இந்த சூறாவை ஓதி முடிக்கணும்.
இந்த 41 நாளில் நீங்கள் பீரியட்ஸ் வந்தால் மட்டும் நீங்கள் நிறுத்திட்டு நீங்கள் தூய்மையான பின்ன நீங்கள் முதல்ல எவ்வளோ ஓதிருக்கீங்களோ அதை நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் பிறகு ஓதக்கூடியதையும் நீங்கள் சேர்த்து கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தம் 41 நாள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிக்கலாம். இந்த 2 வஜீஃபாவில் உங்களால் எந்த வஜீஃபா செய்ய முடியுமோ நீங்கள் அதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 11 நாள் நியத்து வச்சு ஒவ்வொரு நாளும் 11 முறை நீங்கள் ஓதுறதுல ஒரு நாள் 2 நாள்லேயே உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடச்சிரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அந்த அதிசயத்தை நீங்களும் உணர்வீங்க. ஒரு நாள் நீங்கள் ஓதி பாருங்கள் 11 முறை இந்த சூறாவை. அன்றைக்கு இரவுக்குள்ளேயே அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதிசயம் நிகழும். யாருக்கெல்லாம் என்னோடய வாழ்க்கையில் பெரிய அதிசயம் நடந்தால் மட்டும்தான் என்னோடய துஆ கபூல் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வைக்க மட்டும் தொடங்குங்க. வச்சு பாருங்கள். 2 ஒரு நாட்கள்லேயே உங்களோட தேவை பூர்த்தியாகிரும். அப்படி பூர்த்தி ஆகிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் மீதம் இருக்கிற நாட்களை நீங்கள் நல்ல முறையில் ஓதி நீங்கள் நிறைவு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த சூறாவை ஓதும் போது ஐவேளை தொழக்கூடியவங்களாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் நீங்கள் நியத்து வைங்க. பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. அதாவது வேலை கிடைக்கணும், நோய்கள் நீங்கணும், இன்னும் கடன் தீரணும், இன்னும் திருமணம் நடைபெறணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு பெரிய தேவையை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. நிச்சயம் அந்த ரப்பு உங்களோட பெரிய தேவையை கபூலாக்கி தருவான். இந்த சூறாவை ஓத தெரியாதவங்களுக்காக இந்த சூறாவை நான் தமிழில் எழுதி அதனோட லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் போய் பார்த்து பலன் பெறுங்க. ஓத தெரியாதவங்க கூட தமிழ்லையாவது பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த சூறாவை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு முறை இதனுடைய தமிழ் தர்ஜுமாவை படிங்க. அப்போ தான் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுக்கு எவ்வளோ மகத்துவத்தை கொடுத்துருக்குறான், என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறது நமக்கு புரியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை ஓதி நம்மோட அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து அவனிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகளையும் இன்னும் பரக்கத்தையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.